மழையில விவசாயம் போச்சு, நாங்க மருந்தை குடிச்சிட்டு தான் சாகணும், விளாத்திக்குளம் விவசாயிகள் கவலை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் கனமழை காரணமாக விளாத்திக்குளம் தாலுகாவிற்கு உட்பட்ட காடல்குடி, சுந்தரபச்சையாபுரம், ராமச்சந்திராபுரம், சுப்பையாபுரம், லட்சுமிபுரம், முத்தையாபுரம், மல்லீஸ்வரபுரம், மிட்டாவடமலாபுரம் உள்ளிட்ட ஏராளமான பகுதிகளில் சுமார் 6000 ஏக்கருக்கு மேல் விவசாயிகள் பயிரிட்டிருந்த மிளகாய், வெங்காயம், மல்லி, உளுந்து, மக்காச்சோளம் என பெரும்பாலான விவசாய பயிர்கள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டும் விளை நிலங்களிலேயே நீரில் மூழ்கியும் காணப்படுகிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தால் விவசாயிகள் பயிரிட்டு இருந்த அனைத்து பயிர்களும் மழையால் பாதிப்படைந்த நிலையில் தற்போது வரை அதற்கான இழப்பீடு தொகையும் பயிர் காப்பீடு தொகையும் வழங்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த ஆண்டும் கனமழை காரணமாக தங்கள் பயிரிட்டு வைத்திருந்த விவசாய பயிர்கள் அனைத்தும் நாசமாகி உள்ளது என்று அப்பகுதி விவசாயிகள் வேதனையுடன் கூறுகின்றனர். மேலும் கடந்த ஆண்டுக்கான பயிர் காப்பீடு தொகை கூட தங்களுக்கு வழங்கப்படாத காரணத்தினால் நகைகளை வங்கியில் அடமானம் வைத்து இந்த ஆண்டு விவசாயம் செய்தும் தங்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது என்றும், தாங்கள் மருந்தை குடித்துதான் சாக வேண்டும் என்று உணர்ச்சி பொங்க தங்களது மனவேதனையை விவசாயிகள் வெளிப்படுத்தினர். எனவே விளாத்திக்குளம் பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விளைநிலங்களை வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்க உடனடியாக இழப்பீட்டுத் தொகையை மற்றும் பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என்பதே இப்பகுதி விவசாயிகளின் முக்கியமான கோரிக்கையாக உள்ளது.
இந்த வருஷத்தை பருவமழைன்னு சொல்லி புயல் மழை பெஞ்சதுனால எங்கள் இந்த ஏரியாவில் சுற்றுப்பற்றி ஏரியாவில் எல்லாத்துக்குமே ஒரு 10 கிராமத்துக்கு பூராமே பாதிப்பாகி போயிடுச்சு.
ஒரு 10 கிராமம்
வெங்காயம், மிளகாய் எல்லாருமே பாதிப்பாகிடுச்சு. தண்ணியில் மூழ்கிடுச்சு ஃபுல்லாமே.
மல்லி, கொத்தமல்லி
கொத்தமல்லி மாதிரி கண்டு போன வருஷம் பேருன்னு சொல்லி இன்சூரன்ஸ் ஏற்றணும்னு சொன்னாங்க. அந்த இன்சூரன்ஸ் இது வரைக்கும் ஏற்றலை. அது வந்து இன்னும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏற்றி விடுறோம் ஏற்றி விடுறோம்னு சொல்கிறாங்களே தவிர ஏற்றி விட மாட்டேங்காங்க. ஆனால் பண்டு ஒதுக்கிட்டாங்க. கேட்டால் பங்கு கேட்டுட்டு ஏற்றி விட மாட்டேங்காங்க.
ஏற்றி விட மாட்டோம்.
இந்த மாதிரி இருக்குது. இந்த வருஷம் அதை விட இருக்குது. ஏற்கனவே போன வருஷம் வங்கியில் நகையை வச்சது பூரா இன்னும் திருப்பாம கிடக்கு.
வெள்ளம்
இந்த வருஷம் கடன் வாங்கி செலவு பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் என்னென்ன தெரியாமல் இருக்குது. விவசாயம் பண்ணி விவசாயம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த மாதிரி நிலைமையில இருக்குது.
எத்தனை ஏக்கர்ண்ணே போயிருக்கும்?
இது தமிழ் அரசு தான் பார்க்கணும்.
எத்தனை ஏக்கர் போயிருக்கும்?
ஆ
இது வந்து ஒரு இப்போ சுற்றுப்பட்டி எடுத்தால் ஒரு 5000 ஏக்கர் மேலே இருக்குது.
ஆ கூட இருக்கும். 7000 ஏக்கர் மேலே.
5000 ஏக்கருக்கு மேலே இருக்குது மொத்தத்தில்.
என்னென்ன பயிர் போட்டிருக்கீங்க?
மிளகா, மல்லி, உளுந்து, வெங்காயம் எல்லாமே, அப்புறம் கம்பு, சோளம் எல்லாம் போட்டு எல்லாமே இந்த வருஷம் பாதிப்பாயிருச்சு.
கம்பு, சோளம்
நிறைய பாதிப்பாயிருது. விவசாயிங்க வந்து ஒவ்வொரு தடவையும் கடன் வாங்கி தான் செலவு பண்ணுறோம். செலவு பண்ணி இப்போ அந்த கடன் செலவே அந்த செலவு கூலிக்கே இல்லை.
கோழிக்கே இல்லை. அடுத்து நாங்கள் மருந்தை குடிச்சும் சாகணும்.
அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நிலைமையில இருக்குது இப்போ விவசாயிகள் பூராமே.
சரி.
எந்தெந்த ஊருன்னு இருக்குது பக்கத்தில்? இப்போ எந்தெந்த ஊருக்கு?
பக்கத்தில் காட்டில் வீடு,
இப்போ காடல்குடி, சுப்பையாபுரம், சுந்தர பச்சையாபுரம், மல்லீஸ்வரபுரம், வடமலாபுரம், சென்றாயபுரம், குஞ்சியாபுரம், ராமச்சந்திராபுரம், முத்தையாபுரம், லட்சுமிபுரம் வரைக்கும் இருக்குது.
லட்சுமரம்,
பிள்ளை இப்போ 10 ஊருக்கு மேலே இருக்குங்க. இதில் எல்லாமே இது போகிற நேற்று பார்த்தா பயங்கரமான வெள்ளம், உள்ளே காட்டுக்குள்ளேயே போக முடியல, அந்த மாதிரி பயம் இருக்குது.
இது அக்ரிலேருந்து வந்து பார்த்துட்டு போனாங்களா?
அக்ரிலேருந்து பார்க்கல, அக்ரி யாருமே இந்த இதுக்கு வந்து வரல இது வரைக்கும்.
அக்ரிக்கு வரல, ஆள் வரல. வியோ ஒரு ஆள் தான் நேற்று வந்து பார்த்துட்டு போனார்.
சரி.